ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உன் குலதெய்வத்திடமிருந்து உனக்கான செய்தி ஒன்றினை கொண்டு வந்திருக்கிறேன். இது உன்னுடைய வாழ்க்கையை பற்றி மிக முக்கியமான செய்தி என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கான தீர்வு என்பது என்னவோ கையளவு இருக்கின்ற அந்த மனதிடத்தில்தான் இருக்கிறது அல்லவா? உன் குலதெய்வம் உன்னிடத்தில் சொன்ன வார்த்தைகளை என்னவென்று நீ கேட்காமல் சென்று விட்டாயானால் நாளை நிச்சயம் உனக்குத்தான் மிகப்பெரிய கஷ்டம் வந்துவிடும். உன்னுடைய குலதெய்வமானது இந்த கருப்பண்ணசாமி என் மூலமாக உன்னிடத்தில் இந்த செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நான் உன்னுடைய அன்பை பெற்ற உன் இஷ்ட தெய்வம் அல்லவா? உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பு உன் குலதெய்வத்திற்கு நன்றாக தெரியும். நான் உன்னை எவ்வளவு அன்போடு உன்னை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறேன் என்பதையெல்லாம் அவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என்னிடத்தில் நீ எத்தனை உரிமையாக பேசிக்கொண்டு இருக்கிறாய், வேண்டுதல்களை வைக்கிறாய் என்பதையெல்லாம் அவர்கள் கண்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த செய்தியை நான் சொன்னால் நன்றாக இருக்கும் என்று உன் குலதெய்வம் என் மூலமாக உன்னிடத்தில் தெரிவிக்க முடிவெடுத்திருக்கிறார்கள். இவர்கள் எடுத்த முடிவு சரிதான். ஏனென்றால் நான் நினைத்த சில விஷயங்களை சேர்த்துதான் அவர்கள் என்னிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி நான் உன் வாழ்க்கையில் இதனை சேர்க்கும் பொழுது நிச்சயமாக உனக்கென நடந்த ஒவ்வொரு விஷயங்களுமே இனி மிக பெரிய மாற்றங்களை கொடுத்து உனக்கான நன்மைகளை இரண்டு மடங்கு அதிகமாக கொண்டு வந்து கொடுக்கும். இந்த கருப்பண்ண சாமியையும் உன்னுடைய குலதெய்வத்தையும் நீ முழுமையாக நம்புகிறாய் என்றால் மட்டும் இந்த வாக்கினை கேட்டால் போதும். என் அன்பு குழந்தையே, இந்த வாக்கினை உன் குலதெய்வம் என்னிடத்தில் சொல்லும்போது அவர்கள் கண்கள் கலங்கித்தான் போனார்கள். ஏன் என்று உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன். கவனமாக நீ கேட்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் பேசும் பொழுது அவர்களின் வார்த்தைகளை அரைகுறையாக கேட்டு நீயாக அவசர கதியில் எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. ஏனென்றால் அரைகுறையாக கேட்கும் பொழுது அதற்குரிய சரியான முடிவு என்னவென்று தெரியாமல் போய்விடும். அதனால் இனி உன் வாழ்க்கையில் நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் அத்தனையும் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை உன் குலதெய்வம் உன்னிடத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிடச் சொன்னார்கள். உன் வாழ்க்கையில் உனக்குரிய ஒரு பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க ஒரு போராட்டமே நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த போராட்டம் முடிவுக்கு வந்துவிட்டது. அதனால் அதை உன் குலதெய்வம் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார்கள். பிள்ளையே, உனக்கு ஒரு விஷயத்தில் தீர்வு கிடைக்கும்போது இன்னொரு விஷயத்தில் சில கஷ்டங்களும் வருகிறது. அதையும் உன்னிடத்தில் நான் தெரிவித்து விட வேண்டும் அல்லவா? அதனால் அப்பன் சொல்வதை செவி கொடுத்து சற்று அமைதியாக நீ கேட்க வேண்டும். தேவையில்லாமல் உன்னுடைய கவனத்தை மட்டும் நீ திசை திருப்பி விடாதே. அவர்கள் அதை பேசுகிறார்கள், இவர்கள் இதை பேசுகிறார்கள் என்று உன் கவனத்தை நீ திசை திருப்பி விட்டாயானால் நான் சொல்ல வருகின்ற எந்த விஷயங்களுமே உனக்கு ஒரு நாளும் புரியாது. பிள்ளையே, உன் அப்பன் நான் எப்பொழுதுமே உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்தது கிடையாது. எது உனக்கு மிக முக்கியமோ, எது உன் வாழ்க்கைக்கு அவசியமோ அதை மட்டும்தான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். உன் குலதெய்வமானது உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பங்கு வகிக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னையே வணங்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன்னுடைய குலதெய்வத்தை நீ கட்டாயமாக வணங்க வேண்டும். உனக்கு வருகின்ற ஆபத்திலிருந்து முதலாவதாக எதிர்த்து நின்று உன்னை காத்து நிற்பது, உன்னை பிரச்சனைகளிலிருந்து மீட்டு கொண்டு வருவது உன்னுடைய குலதெய்வம் அல்லவா? அப்பேற்பட்ட குலதெய்வத்திடமிருந்து உனக்கு ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ கனம் கொண்டு கேட்க வேண்டும். என் பிள்ளையே, இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் யாரிடத்தில் என்ன பேசினாலும் கடைசியில் உனக்கு கிடைக்கின்ற பதில் என்னவோ நாம் கண்ணீர் சிந்தும் வகையில் சத்தத்தோடு தான் வருகிறது அல்லவா? ஏன்தானோ இவர்கள் இப்படியெல்லாம் நம் மனதை காயப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் உன் மனதிற்குள் அதிகமாக முதலில் சிந்தித்து கொண்டு இருந்தாய். இந்த அப்பன் இவர்களுடைய மனதில் உன்னை காயப்படுத்தும் அளவிற்கு அப்படி என்ன எண்ணங்கள் இருக்கிறது என்று பார்த்த பொழுதுதான் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் புரிந்தது. என் பிள்ளையே, எப்பொழுதும் போல சாதாரணமாக இருக்கக்கூடிய சிலர் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல குணங்களையும் பழக்க வழக்கங்களையும் பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். நீ யாரையும் ஆகவோ சத்தமாகவோ பொதுவெளியில் பேசிவிட மாட்டாய் என்பதையெல்லாம் தெரிந்து தெய்வத்தின் சன்னதியில் வைத்தே உன்னை ஒருவர் காயப்படுத்தி விட்டார். அவருக்கு சரியான பாடத்தை புகட்டும்படி குலதெய்வத்திடம் சொன்னாயல்லவா? அப்படிப்பட்டவர்களுக்கும் குலதெய்வமானது ஒரு தண்டனையை கொடுக்கப் போகிறார்கள். அந்த தண்டனையின் காரணமாக யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உன்னை அவதூறாக பேசினார்களோ அவர்களெல்லாம் உன்னிடத்தில் வந்து மன்னிப்பினை கேட்கப் போகிறார்கள். என் குழந்தையே, உன் குலதெய்வத்தை சற்று சாதாரணமாகவெல்லாம் நினைத்துவிட முடியாது. தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும் வரைதான் அமைதியாக இருப்பார்கள். ஒரு சிறு துன்பம் வந்து விட்டது என்றால் கூட அவர்கள் பொங்கி எழுந்து விடுவார்கள். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கு அவர்கள் கொடுத்த தண்டனை எல்லாம் சாதாரணமான தண்டனைகள் கிடையாது. இனி எப்பொழுதுமே தீயதை செய்யவும் கூடாது, தீயதை பேசவும் கூடாது, தீயதை மனதில் நினைக்கவும் கூடாது என்கின்ற அளவிற்குத்தான் அவர்கள் தண்டனையை கொடுக்கிறார்கள். என் பிள்ளையே, உன் குலதெய்வம் உன் மீது அளவற்ற பாசத்தை வைத்திருக்கிறது. அவர்கள் எப்போதும் உன்னை கைவிடுவது கிடையாது. நீயாகவே போ என்று சொன்னாலும் உன்னை கைவிட்டு விடமாட்டார்கள். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்பதற்கு முன்பாகவே உனக்கு அதையெல்லாம் செய்வதற்கு ஓடோடி வருவார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஏதேனும் சிறு பிரச்சனைகள் வந்துவிட்டால் அவர்களை காணச் செல்வதையே நீ நிறுத்தி விடுகிறாய். முன்பெல்லாம் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் குலதெய்வத்தை காண ஓடிச் செல்வாய். இப்பொழுது யாருமே அதையெல்லாம் செய்வது இல்லை. உனக்கு எப்பொழுதெல்லாம் மனதில் குலதெய்வத்தை காண வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீ மறவாமல் உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று விட்டு வர வேண்டும். அவர்களின் கோவிலுக்கு நீ சென்று விட்ட பிறகு நிச்சயமாக உனக்கு நேர்மறையான எண்ணங்களும் நல்ல மங்களகரமான செய்திகளும் உன்னை தேடி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் மிக முக்கியமான தீர்வும் உன்னுடைய குலதெய்வ கோவிலிலே இருக்கிறது. அதனால் நீ உடனடியாக உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அவர்களை வழிபாடு செய்து வரும்போது நிச்சயம் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து உனக்கான நிம்மதி கிடைக்கும். அது மட்டுமல்ல, உன் குடும்ப உறவுகளிடத்தில் ஒற்றுமை ஏற்பட்டு சுபகாரியங்களும் நடக்கப் போகிறது என்பதை உன் குலதெய்வம் உறுதியாக சொல்லிவிட்டார்கள். என் அன்பு குழந்தையே, அதனால் உன் இல்லத்தில் நல்லதொரு சுபகாரியம் நடக்க நீ உடனடியாக அவர்களை சென்று பார்த்து வர வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.